Sun டிவில பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அன்பேவா சீரியல்ல வருண் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க விராட்க்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவரோட மேரேஜ் photos தான் சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி வருண் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தனக்கு மேரேஜ் நடக்க போறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. Save the date Naveena Virat eighteen four two thousand twenty four அப்படின்னுட்டு பதினெட்டாம் தேதி எனக்கு மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி நவீனா விராட் ரெண்டு பேருக்கும் மகாபலிபுரத்துல ரொம்பவே சூப்பரா மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டு பேரோட மேரேஜ் photos தான் இப்போ ரொம்பவே வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. நவீனா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க. விராட்டோட ஃபேன்ஸ் எல்லாருமே மேரேஜ் போட்டோஸை பார்த்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அன்பேவா சீரியலும் கூடிய சீக்கிரம் முடிய போறதா நியூஸ் வந்திருக்கு. அன்பேவா சீரியல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த போட்டோஸை பார்த்து கண்டிப்பா ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். அன்பேவா சீரியல் விராட்டோட மேரேஜ் photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.